எனக்கு இஞ்சால வேறச்சின்னு எந்த புல்லட வேறச்சின்னு ஆண்டை ஏண்ட பொண்டாடி சிரட்டியால எறிஞ்சு விட்டேன் புடவையை சேர்த்து.
என்னிடம் பேரு அடிக்கிற அவளுக்கு வேலை
அது என்ன எவ்வளவு கஷ்டத்துக்குள்ள நம்ம இருக்கோம். இது வந்துட்டு அண்டைக்கு அந்த நிவாரணம் கொடுத்தல வெள்ளத்துக்குள்ள.
தந்தா நமக்கு அதுவும் இல்லை.
ஓ
அதை
ஆட்டமா ரெண்டு கிலோ தந்துட்டா.
எனக்கு பருப்பு இந்த நெருப்பொட்டி மூணு தான் பருப்பு
உனக்கு அதுக்கும் தந்தடாக்கா?
மரம்
எனக்கு அது சரியில்லடாக்கா.
தெரியலையா?
டேய் போப்புறேன் பாரு, கொஞ்சம் அடிந்தடி மாட்டோட போ.
ஏதோ மூணு நெருப்பொட்டி ஏடா பத்திரா காய குடுறா தருவான்.
விட்டு விட்டு போட்டு ஆட்டமா கொண்டு வாங்கி கொண்டு வச்சுட்டேன். கண்டுங்களேன் கண்டுங்களேன் விட்டா கதவு முளைக்கு.
ஆ ஆ
அப்ப திரும்பி பார்த்து என்னத்தை கண்டு ஓட்டன் அழிவா கண்டுங்களேன்.
ம்
அதை தம்மூலையில வச்சு கண்டு விட்டேன்.
என்ன
சும்மா அந்த கட்டு கட்டோட படுக்கா.
என்ன அடிச்சு மாட்டிலையா?
சீ சும்மா உடம்பு சும்மா வீங்கி வீங்கி முட்டை முட்டை மாதிரி.
என்ன பேரு அவளுக்கு அடிச்சு அடிச்சு பாவண்டா.
அதெல்லாம் விட்டு விட்டு போட்டு வாடா பள்ளி போவோம் நம்ம.
உண்டாப்பா வாங்கி சொல்லி இன்னும் பள்ளி போலடா பாருங்களா. அல்லாஹ் மறா தொழுகை ம் அஸ்ஸலாத்து ஹைரும் நிபாதா.
அதையும் நிறைவேற்றிக்கணும்.
தன்னுடைய பிள்ளையை இந்த உலகுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு குடும்பம் இருக்கிறது. இன்னொரு குடும்பம் தன்னுடைய பிள்ளையை காட்டுவதில் அவருக்கு கௌரவம் குறைகின்ற ஒரு ஆசிரியர் தற்பொழுது.
அல்லா
ஹலோ, சரியா?
என்னடாமா ருச்சி என்ன படிக்கியா? ஆ
அவருக்கு ஒரு mic. Excuse me sir, sir principal sir இருக்காங்களா
ஆறாப்பா அது டேய் ருச்சி யாரோ வந்திக்காங்க.
என்ன? ஆ
நீ உள்ளு போ, உள்ளு போ, போலும் போலும் உள்ளு போ,
ஈடிங்கணும் போ.
உள்ளு போ. ஆக்கள் வந்தா நீ எனக்கு இப்படி ஒரு புள்ள இருக்கணும்னு தெரியா? ஒழும்பு, நீ உள்ளு போ, உள்ளு போ. உன்ட சாமா எல்லாம் நீ இவிடத்த நான் உளுந்து போ போ உள்ளு போ.
சார்?
தம்பி வாங்க. நீ நம்முடைய இஸ்மாயில் காக்கடா மகன்ல
ஓன் சார், இந்த நாளைக்கு ஒரு இந்தியை போறேன் சார். எனக்கு ஒரு ஷைன் உண்டு வேணும் சார். எங்க வேலைன்னு கேளுங்க சார். நீங்க
நீ செல்லண்டா, நீ என்னையிட படிச்ச மாணவன் தானடா, செல்லண்டா.
இந்த ஏர்போர்டுல சோறு விற்கிற வேலை கிடைச்சிக்கு சார் நமக்கு.
சார் கொஞ்சம் பார்த்து செயினை வைங்க சார். கூடையா அப்பா கூட தெரிவாங்க சம்பளம்.
நீ ஸ்கூல்ல ஒன்பது வாரத்தையும் ஒரு தாள் அழுகுற நீ.
பார்த்து செய்யுங்களேன் சார், உங்களுக்கு தெரியாதா சார்?
பிப்பாய் பிப்பாய் சோரம் பிப்பாய். அங்க பாத்தியா அந்த சித்திரம் நான் தான் வரைஞ்சேன். ஓ
அழகா தான் இருக்கு சார்.
அந்த பங்காளிக்கு அங்காளிக்கிற வளவு வாப்பா விக்கிற இல்லையாமா?
விக்க தன்னாலும் சரி வரல சார்.
சேர்ற சைமா அங்கால போய் பாரு.
ஓ நான் பார்த்தேன் சார், பார்க்க நீங்க வச்சது சார். உங்களோட மகன் ருஸ்தி எங்க சார்?
அவன் அவன் ரொம்ப அவன கொழும்புக்கு போய்தான்டா.
உண்மையா சார்?
உண்டா அவன் கொழும்புக்கு ஒரு ரிப்போரம்.
நாளைக்கு நானும் கொழும்பு போக போறேன் சார் அங்க.
நீ அங்கால வைத்திராத, அவன் ஏரியா பக்கம் நீ வைத்திராத, அங்கால ஓ நல்ல காலம் அவன் நம்ம கை நாட்டன் மதிக்கல.
இல்ல சரி சார், வாரேன் சார். அப்ப
மதிச்சிருந்தா உன்னை தூக்குற. ஆ ஸ்கூலுக்கு ஒரு வாப்பா வேலையா போறேன், நீ வெளியா ஆப்படா சரியா? இதோட கடைசி முதல் மாதிரி.
சரி அப்ப போய் வாங்க.
பாடு நம்முட. அது சரி பா, அந்த மரத்தடியை போய் குந்தி கேச்சி கிதிப்போம். ஆ நல்ல காத்தடிக்குது குழு குழுன்ட்டு.
பெரும் வௌவால் கூட்டமாக கிடக்கு.
அதிராளி கிடக்கட்டும் தொங்கோட்டு நமக்கு நேர. இந்த என்னண்டா வழக்கம், இந்த புள்ளையே படிப்பிக்கணும், அதான் என் நோக்கம். அவனே இப்ப முதல்ல என் வழக்கம் என்னன்னு சொன்னா, நம்முடைய ஸ்கூல்ல அலியாம் ராவுல அவனை சேர்க்கணும்னா அவனுக்கும் ஒரு ஆசை இருக்குமா இல்லையா?
ஓ இருக்குந்தான்.
எங்கட விட்டாலான் வீட்டு ரோட்டாலாம் தம்பி எங்க ஸ்கூலுக்கு போற புள்ளி கீழே கத்தி போறானுகள். நெக்கி எவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, அவனுக்கு கஷ்டம் இல்லாம இருக்குமா? அதுக்கு தான் நான் நினைச்சிக்கேன் அவனை நான் அந்த ஸ்கூலுக்கு சேர்க்கணுமான்னு சொல்லி எல்லாமே கூட்டும் சேர்ப்பாங்கானே. என்ன
ஓ நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போவோமே.
அவன் கடன் கட்டிக்காரன் பாரு, வாத்தியாருக்கு படிப்பிக்கிற அளவுக்கு அவன் படிப்பான். இப்ப எப்ப போறோம் நம்ம?
நாளைக்கு ஒரு இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒன்பது மணியை போல போவோம். மேனண்டா அப்ப புள்ளைகள் வந்து சேரும்.
அது சரி, ஆயிரம் ரெண்டாயிரம் படிக்கிற புள்ளையில் ஒவ்வொன்றா போய் சேர்றவங்களும் ஒன்பது பத்து மணியா தானே ஆகும்டா.
மறுவான்னு.
அப்படித்தான் செய்வோம் நம்ம சரியா? முதல்ல செல்லணும் ஸ்கூலுக்கு வளைச்சி கேட்ட போட சரி, அப்ப டக்கன புள்ளையில் போய் சேரும்.
ஓ
அப்ப என்ன கட்ட நான் மறந்தானே, நீ மறந்துடப்படா சொல்ல கட்ட போறான் அல்லாட அருளாலே.
இன்ஷா அல்லாஹ்.
நம்மள உள்ள அவனை படிப்பிக்கிறான் என்ற நோக்கம்.
ஓ விட்டுறாங்க அதை மட்டும். ஓ பண்ணிட்டியா? ஓ பண்ணிட்டியா?
டேய் என்ன நினைக்கிற? ஆளப்பாரு, கொம்பு கொம்புல கக்குச்சி பார்க்க வந்தா காணும் புள்ளேல் பெண்களும் ம்
விட்டா
ஆ ஓய்
இந்த சார் கிழமையில இப்ப வாரானு முழங்கல போரானு முழங்கல் நம்ம வர்ற வாடு.
காசிம் புள்ளி எப்படி வா எங்கடா ஓபிஜி தம்பி ஓபிஜி எங்க லேகி சலா இதான ஓபிஜி நினைக்கிறேன்
ஓய் சார்
சார்.
சார்
ஆறாப்பது நம்மள காசிங்காக இருங்க.
சும்மா
புள்ளி இது பாட்டு அப்படி போய் அப்படி போய். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
சும்மா இருக்கீங்களா?
ஓ
கண்டுக்க முடியல இல்லை சார்.
உங்களை எங்க காண வேலை? அங்கால அங்க போகணும், ஜல எங்க போகணும், நீங்க வட்டைக்கு கிடக்கீங்க அங்காலே.
சார் என்னண்டா வழக்கம் சில்ல செல்லேன்
நம்முடைய அபூகர் காக்கட புள்ளே
ஓ
கொஞ்சம் ஸ்கூல்ல சேர்க்கணும் நம்மள.
ஆ நம்முடைய தம்பியே செயற்கான் தம்பியே. ஆ என்ன பிரச்சனை?
கொஞ்சம் பார்வை குறைவு.
நானும் நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அவரை பத்தி. நம்ம அயலூர் தானே.
சார். எந்த புள்ளைக்கு சரியா என்னண்டா சரியா அவன் என்ன இந்த உலகத்தை பார்க்காட்டி ஒன்றும் இல்லை. அவன் படிப்பிச்சு அவன் இந்த உலக அவன் இந்த உலகம் பார்க்கிற அளவுக்கு உருவாக்கணுங்கிறான் சார் என்ற நோக்கம்
என்ன உபகாரம் விளையாடுறேன் நீ காசிங்காக்கா சேர்ந்து விளையாடுறேன். எந்த ஸ்கூல்ல எல்லாம் நல்லா அடிக்கிற பிள்ளைகளை வச்சுக்கு நான் படுற வாடு மலையில மாலை பிரதேசம். அன்றைக்கு ஒரு சார் வருது என்ன உங்களுக்கு ஸ்கூல் ரேங்கா ரேங்கும் இல்லை அங்க வாங்கும் இல்லை இவன் இல்லைங்க படிக்கானு.
நான் நல்லா படிப்பேன் சார்.
இங்க பாரு அவன் உண்டமா படிக்கிறாரு. நம்ம ஊர்லயும் அல்தாய் சாரி பாத்தி மாதிரி அந்த அந்த ஸ்கூல்ல போய் சேரு. எனக்கு ஒரு மகன் இருக்கான் தான். இப்படி ஒரு மகன் நான் வெளியாள இருக்குன்னு சொல்லிக்கிறேன் இல்லே.
சார். அப்படி எல்லாம் சொல்லாங்க சார். அவன் கடன் கெட்டிக்காரன் சார், நல்லா படிப்பான் சார்.
அவன் அவன் கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் எனக்கு தேவையில்லை.
போன் சார் நல்லா படிப்பான் சார்.
நானே காசு நிக்கிற நானே படிப்பிக்கலையா உனக்கு? நீ அண்டைக்குள்ள சண்டையை தின்னுக்கிற உனக்கு கொண்ட பிள்ளைகள் படிப்பு. நீ எறும்பு வேற ஸ்கூல்ல போய் சேரு, நம்முடைய ஸ்கூலு.
காசிம்
தெரிஞ்சு போட்டான் சார் வந்து இல்லை சார்.
நீ போ வெளியாகு உங்களுக்கு சரிவேடா.
காசிம் பா காசிம் நம்ம போ சார். இந்த நாளை குறிச்சு வச்சேன் சார். இந்த ஸ்கூல் இல்லாட்டி என்ன எத்தனை ஸ்கூலுக்கு அல்லாஹ் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் சார்.
அதான் நான் சொல்றேன், வேற வேற ஸ்கூல்ல போய் சேரு.
எங்களை இப்படி படைச்ச இறைவனுக்கு தெரியாத எங்களை எப்படி நடத்தணும்னு சொல்லி நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார்.
வாங்க வா
வாங்க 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 வாங்க.
அவனை படிப்பிச்சு ஒரு உயர்ந்த நிலையை கொண்டாந்து ஒருத்தான் நான் விடுவேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்க நீங்க மை
வெளியாங்க வெளியாங்க எல்லாரும் வெளியாங்க. முதல் எனக்கு ஆயிரம் பேர் இருக்கு.
நீ நீ கவலைப்பட தேவையில்லை சரியானே? ஏய் ஸ்கூல் அது ஊத்தே செப்பையில குப்பை கிடக்கு வேணா, நம்ம வேற ஸ்கூலுக்கு போவோம் சரியா?
கவலைப்படாதீங்க பாப்பா.
என்னண்டா வழக்கம் சரியா? நம்ம இன்னொரு ஸ்கூலுக்கு போய் பார்ப்போம். நல்ல ஒரு வழி கிடைக்கும், நீ கவலைப்படாத. இப்ப வா வீட்டை வந்து தண்ணி எடுத்து புள்ள ஒரு ஒரு பொலாண்டி உண்டா ஊத்தேன். பொலாண்டி ஓடிச்சு கண்ணா போயிட்டு
அப்ப என்ன ஆக நான் பெறட்டா?
சும்மா பிள்ளை அவனை குடிச்சி போவோம்.
இல்ல நாளைக்கு போகணும்.
அதுக்கு நீ அவன் என்னது விட்டுறேன் போயா பே உன்ட்ட என்ன நினைச்சுக்கா சரியா?
பாரக்காக.
இங்க பாரு, ஓ கட்டாயம் அதை மனசுல வச்சுக்க. ஓ ஆட்டு விசாரி நம்ம புள்ளைய சேர்க்கணுமா?
ஆ சரி சரி.
மகன்
பாப்பா.
கவலையும் பட தேவையில்லை சரியானே?
ஓம் பாப்பா.
நம்ம படி படிக்கிறதுல நோக்கம் வைக்கிற யார் என்ன ஆச்சு ஒன்றும் இல்லை சரியானே?
சரி பாப்பா, நீங்க கவலைப்படாதீங்க பாப்பா. அல்லா இதை தெருலாட்டியும் இதோட பெருசா நாடி இருக்கான் பாப்பா. பெருசா நமக்கு கிடைக்கும் பாப்பா இன்ஷா அல்லா.
ஓமா அதான் அதான் உண்மை, அதான் உண்மை.
சரி பாப்பா, நான் பள்ளிக்கு போய் வாரேன் பாப்பா.
அல்லா அல்லாட காவல் மான் போய் வா சரியா?
சரி பாப்பா.
யா அல்லாஹ், இந்த புள்ளை இந்த புள்ளைக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். அல்லாஹ் எங்க போனாலும் இது ஒரு குறையா நினைச்சிக்கு இல்லைன்னு பேசுறாங்களே.
இல்ல வாடா.
அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு வழியை காட்டணும். அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ், என்னண்டானே சரியா என்ன வந்தான் ஒன்றுமில்லை. ஆனா படிப்பிக்கிறான் என்ற நோக்கம். ஆ யார் என்ன ஆச்சும் ஒன்றுமில்லை. இந்த ஸ்கூல் இல்லாட்டி இன்னொரு ஸ்கூல் என் எங்க சந்தர்ப்பம் கிடைக்குது அங்கே நான் போலானா. அல்லாஹ் இருக்கான். அல்லாஹ் ஆனா படிப்பிக்கணும்.
இது என்னது கையில வைக்க?
ஆ
அக்கா
என்ன சீரன்
அக்கா
ஆறாப்பா
நான் தாண்டாக்கா இல்லையே.
பயந்து போய்த்தமே வேற தெரியாவா?
என்ன
என்ன என்ன நான் யோசிச்சேன்.
ஒரு சந்தோஷமான செய்தி. இப்ப பூட்டின வாதி பூட்டாத வாதி பட்டு
அது சரி, என்ன கல்யாணமா?
எப்பயும் பாடு எங்க காக்காக்கு.
என்ன நம்ம மனசுல கவலை வச்சு நம்மகிட்ட வெளிக்காட்டப்படாது கவலை, அதுக்காகத்தான்
தொழி எடுத்த உடனே தொழி முடிஞ்சு சலாம் குடிச்சு வெட்டல வந்துட்டேன்.
பள்ளிக்கு இருந்து.
ஓ ஒருவரை சந்திச்சேன், பெரியவரார்.
என்ன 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 வழக்கம்?
நம்மட ஷைரை பத்தி சொல்லி விட்டேன்.
ஓ மரா சொல்றா சொல்றா சொல்றா.
அவரு ஒரு போன் நம்பர் ஒன்று தந்தாரு.
கோன் நம்பர். ஆ என்ன மரா என்னையா
ஓ அத கையில எழுதிட்டு ஓடி அந்த
என்ன வழக்கத்துக்கு அவளுக்கு கோடி அந்த வழக்கத்துக்கு செல்லும் போது
என்ன ஒரு ஆபீஸ் சாயந்த மாதிரி இல்லை
சாஞ்ச சம்மா.
சம்மாந்தோர விட்டுறாங்க.
ஆ ஆ
நம்மளுக்கு மறதியான கொஞ்சம் சம்மாந்துறையில இந்த கோல் எடுக்கட்டாமா
என்ன என்ன பிரச்சனை அது?
நம்ம சைரை பத்தி சொல்லி விட்டாங்க. இப்படி பாரு
என்ன என்ன அமைப்பு என்ன நீங்க?
ஜர்னா green flowers
ஜரினா green flowers. ஆ என்ன முழக்கம்?
இப்படி சென்னதுக்கு நம்மளுக்கு உதவி கிடைக்குமாமா?
அப்ப இப்படியா நாக்களும் எடுத்து நல்ல
ஓ ஸ்கூல்ல நம்மட பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல சேர்த்துருவாங்களா?
அது எப்படி அந்த அள்ளில சண்டை பிடிச்சி போட்டு எப்படி சேர்க்கிற?
அது அவட்ட சைம் அந்த சைம் உண்டு சட்டத்தில விநியோகம்.
ஆ வழக்கம் அவங்க நினைச்சா செய்யலாம், அவட கையில எல்லாம் இருக்கு.
ஓ விட்டுறா. ஓ
அப்ப நம்மளோட புள்ளி அல்காம்டால சேர்க்கலாம், அந்த அதிகரிக்கிறதுல சேர்க்கிறோம் நாம. அதுக்கு எதிரா
ஓ
ம் இப்ப ஒரு ஒரு
நான் அந்த நம்பரை போன்ல பதிவாக
கோண இல்ல நீ எடுறாப்பா.
சைபர் ஏழு ஏழு ஏழு.
ஆ டேய் நிப்பாட்டு எத்தனை நாள் சொல்றாய்?
அது
காத்தாடி தான் நான் நான் பேசுறேன். ஹலோ,
ஆ சொல்லுங்க. ஆறு ஆபாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சைர் கண்டு பாப்பா, சைர் கண்டு பாப்பா.
வாலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொல்லுங்க.
இந்த நான் இந்த ஷாயிர் தாண்ட வாப்பா காசிம் கதைச்சாம் உங்கள்கிட்ட இப்படி சொல்லி
ஓ காசிம் நானா காய்ச்சி
என் புள்ளான் ஷாயிர் கான் அப்படி அந்த பிரச்சனைக்குரிய.
அப்படி பிரச்சனை அது ஒரு பிரச்சனை ஒன்று இல்லை. அது நான் ஒரு அட்ரஸ் ஒன்று அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்க என்ன சந்திங்க சரியா?
ஆ ஆ ஆ சரி சரி, அந்த அட்ரஸ் சொல்லுங்க.
ஆ
நோட்டு பண்ணிடா நோட்டு பண்ணிடா.
நாளை அந்த ஹலோ ஹலோ சொல்லுங்க.
ஓய் ஓய்
விளங்குதா சொல்றேன்.
ஓ ஓ ஓ
ஆ அதாவது அந்த சம்மாந்துறை தானே, சம்மாந்துறையில வந்து ஹிஜ்ரா மார்க்கெட்டுக்கு மேல இருக்கிற கிரீன் பிளேவர்ஸ்ல தலைமை காரியாலயம் இருக்கு.
ஓ
மார்க்கெட்டம்மா
ஆறு பஜிலியாவா?
இல்ல இல்ல ஹலோ விளங்குதா சொல்றேன். ஹலோ ஆ சம்மா சம்மாந்துறை தானே, சம்மாந்துறை விளங்குதா?
ஓ ஓ ஓ ஓ
அங்க வந்து ஆ சந்தி. ஹலோ
ஆ சரியா கொழுவுது இல்ல போல கவரேஜில் யாரே தொங்குறான்.
ஆ ஹலோ ஆ இது சம்மாந்துறை தானே, சம்மாந்துறையில வந்து ஹல் ஹலோ
ஆ ஓ சொல்லுங்க.
ஹலோ ஹலோ விளங்குதா?
ஆ இன்னமா தொங்கின்னு இறங்கலையா? என்ன மதுரந்தாப்பா அது? சொல்லுங்க.
ஆ சம்மாந்துறை சம்மாந்துறை தானே.
வந்து திரும்ப போல இருக்காங்க. ஆ ஓ
ஆ அங்க வந்து ஹிஜ்ரா மார்க்கெட்டுக்கு மேல ஆ எங்கட வந்து கிரீன் ஃப்ளவர்ஸ்ல வந்து தலைமை காரியாலயம் இருக்கு.
ஆ சரி சார். ஓ ஆ
ஓ அந்த கிரீன் ஃப்ளவர்ஸ் தலைமை காரியாலயத்துக்கு வந்து எங்க அந்த பொடியனையும் கூட்டிட்டு வந்து எங்களை சந்திங்க சரியா? அதுக்குரிய எல்லா நடவடிக்கையும் நாங்க செஞ்சு தருவோம்.
எப்ப எப்ப சார்? நாளைக்கா?
ஓ நாளை காலையில ஒன்பது மணிக்கு வந்து சந்திங்க சரியா?
ஆ சரி சரி சார், சரி சார். ஜசாக்கல்லா சார். அப்ப வந்து சந்தி.
ஆ சரியா சரியா கட்டாயமாங்க சரியா?
ஓம் சார். சரி
காயரா சார்.
சல்லு சின்ன ஒரு பிரச்சனை உண்டாலும்
வச்சுட்டா. ஏ சொல்லுங்கள். உடனே போறோம். இன்றைக்கு நம்ம போறோம். அந்த சார் அந்த சார் காய்க்கிறத பார்த்தா நமக்கு வெள்ளக்க நடக்கும் போல இருக்கு இன்றைக்கு.
உடனே ஸ்கூல்ல சேர்க்கலாம்.
ஆ ஸ்கூல்ல சேரையா? இது போற எடுக்க மாட்டா. ஏ ஸ்கூல்ல சேர போறான் இந்த புள்ளைய தான் சேர்க்கிறேன்
நான் நான் நம்ம சைல்கான தான் சேர்ந்தேன்.
நான். நான் நீ சேர போறான்.
அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு போவோமே.
ஆ கட்டாயம்.
மகளுக்கு இன்றைக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க, பொண்ணு பார்க்க வராங்க. கையும் மூடல காலும் மூடல. டேய் மாயன் ஜெயர்கான், நீ இன்றைக்கு வெளியால வந்துடாத. இன்றைக்கு உங்க ராத்தாவை பொண்ணு பார்க்க வர, சரியா? நீ வெளியால வந்துடப்படா. இப்ப வை உள்ளுக்குதி கையும் மூடல காலும் மூடல.
உள்ளுக்கு இருக்கியா?
உனக்கு நான்
வளமையா நடக்கிறது தானே. உள்ளுக்கு இருக்கிற ஆக்கள் வந்தா
உனக்கு நான் அன்றும் சென்ன நீ வெளியால வந்த அன்றைக்கு உளுந்து கிடந்துட்டாய். உன்னோட நான் படிச்சு படிச்சு சொல்றேன், வெளியால வேற அது ஆக்களிக்குள்ள முன்னு குழுந்து கிடந்தேன்டா. உன்னை ஆறு பிடிச்சி தூக்குற ஆறு செய்யற நான் ஆக்கோட காய்ச்சி குந்திக்குள்ள இந்த ரோஸ்
உளுந்தத்தை காரணம் வச்சு நீங்க நம்மளை
இந்த ரோஜ மானம் பேத்துரு நீ வந்துக்கிறேன்டா. இப்படி ஒரு புள்ள இருக்க நான் ஊத்துருக்கிட்டேன் செல்லையும் இல்லை. இங்க பாரு, நீ வெளியால வரப்படா சரியா?
அல்லாஹ்
நீ உள்ளு போ, உள்ளு போ.
அல்லாஹ் தான் இருக்கான். இதுக்கு என்ன அல்லாஹூ ஒரு பக்கத்தால வலிக்கத்தானே வேணும் நமக்கு.
வாங்க மாப்பிள்ள, இருங்க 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 சம்மந்தி இருங்க. ஏய் எடுத்துக்கடா அந்த சோடா. அப்போ சோடா அவன் குடிக்காண்டா. இங்க வாடா வாடா ஊத்துற அஞ்சு நீ குடிக்க குடிடா மாறுவா. ரோல் சிங்கடா வெட்டி சிங்கடா நூறு வாஜ போண்டா நூத்தி ஐம்பது வாஜ போட்டு வச்சுக்க. தின்னுட்டேங்கடா வாங்கடா குடுங்கடா.
டைம் போகுதா கொண்டு
ஒன்பது மணி ஆகும் போயிட்டு ஆக்கள் வாண்டா காணையும் இல்லை. ஒப்பிச கூடி போட்டு போறேன்டா.
டோய் டைம் போகுதுடா, வாடா போ. வாங்க வாங்க கவனம். அது அல்லாஹ் உண்மையா மாடியண்டா பெரிய மாடியா தை. ஆ மேல ஐக்கி வழக்கம்.
என்னடா அது மீன் விற்கிற மார்க்கெட் மாதிரி இருக்கு.
டேய் அது கீழே கீக்கிறதுடா, மேலே கீக்கி விளக்கம்.
வாங்க சார்.
போட்டை காண அன்னரிக்கு போட். அதான் அதான் வழக்கம்.
பழைய காரியாலயம்
டேய் கிரீன் இங்கிலீஷ் வாசிக்க தெரிஞ்ச மாதிரி. So, excuse me sir.
Sir.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஆ இருங்க இருங்க இருங்க.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
வாங்க.
இருங்க இருங்க.
இருங்க இருங்க இருங்க.
நீங்க நேற்று கோல் எடுத்த அந்த
ஓம் சார், என் புள்ள ஷஹீர் கான் பாப்பா நான் இவரு என் கூட்டாளி.
இவரு அஞ்சா இருக்கா?
நீங்க அன்று சந்திச்ச உங்களுக்கு தெரியுமா?
சரி ஆ நம்ம எனக்கு தெரியுமா அவரு என்ன என்ன பிரச்சனை?
ஓ சார், இப்படித்தானே இந்த பிள்ளைக்கு கொஞ்சம்
ஆ வழங்குது வழங்குது சொல்ற.
பிரச்சனை சார்.
ஓ
உங்கள்கிட்ட கதைச்சாராம் விளக்கத்தை.
ஓ
நான் இருந்த கடந்த ஸ்கூல் எல்லாம் போய் பார்த்தான். தம்பி சரி வேற சேர்க்கலான்னு சொல்லி வேலை விட்டாங்க சார்.
ஏன் அப்படியா சொல்றீங்க? அப்படி வந்து ஸ்கூலில் சேர்க்கலாம் வழங்க. அதுக்கு நம்மளோட நாட்டில் அதுக்கு சட்டம் இருக்கு. அவ அப்படி சேர்க்கலாட்டி நாங்கள் அதுக்கு அவங்களுக்கு வந்து சட்ட நடவடிக்கை ரைட்ஸ் எங்களுக்கு இருக்கு. இந்த கிரீன் ஃப்ளவர்ஸுக்கு இருக்கு. விளங்குதா?
அவர் சேர்க்கலாம்.
சார். அவ அவ ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து படிப்பிக்க.
அவர் ஒரு அந்த குறைபாடு இல்லாத மாதிரி காட்டி அவரை படிப்பிக்கலாம். அது நாங்கள் இருக்கோம், எங்களை green flowers இருக்கு, அது செய்யலாம். விளங்குதானே?
ஓம் சார், ஓம் சார்.
இப்போ எல்லா எல்லா ஸ்கூலுக்கும் நீங்கள் கொண்டு சேர்த்தானே, சேர்க்கல என்னவே
இல்லை சேர்க்கையும் இல்லை, எப்படி ஒரு இடத்தையும் எடுக்காங்க இல்லை சார்.
பிரச்சனை ஒன்றும் இல்லை, நாங்கள் செஞ்சு உங்களுக்கு தாரோம். இப்போ நீங்கள் வேறு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தாங்க.
ஓம் சார்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போய் கதைக்கணும், கதைச்சு பேசி உங்களுக்கு எந்த ஸ்கூலுக்கிட்டே உங்களை
அல்ஹம்துலில்லாஹ்.
அக்கல் கம்ப்ரஸர்
நம்ம அந்த ஸ்கூலில் வேற கொண்டு போய் நாளைக்கு சேர்க்குறேன்.
கேளுங்க. ஆ ஓம் சார்.
விளங்குதானே? நான் எங்களை green flowers வந்து உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம். அவருடைய அவர் ஆரம்ப ஸ்கூல்லேருந்து அவர் படித்து அவர் ஒரு பட்டதாரி ஆகி வரும் வரைக்கும் நாங்கள் அவ்வளோ ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவோம். விளங்குதானே?
பட்டதாரியான அவர்கள அல்லாஹ் நல்ல வழியை காட்டினு நான் சொன்னேனே, அல்ல நம்மளை கை விடுவானான்ட்டு.
அதுக்கு எங்கள் அதுக்கு எங்களை கிரீன் green flowers உங்களுக்கு ஃபுல்லாக உதவி செய்யும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஓம் சார், ஓம் இன்ஷா அல்லாஹ்.
நாளைக்கு நம்ம இவரை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்போம்.
ஓம் சார், கட்டாயம்.
விளங்குதானே? சரி, நம்ம சேர்ப்போம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா சார்.
சரி, சந்திப்போம்.
சார் மிச்ச நன்றி சார்.
வரேன் சார்.
அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ரஹ்மத் செய்யணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
சார்.
நான் தம்பி, நாளைக்கு நம்ம ஸ்கூலில் போய் படிப்போம், சரியா?
அல்லாஹ்
நாளைக்கு அந்த அபூபக்கர் சாருக்கு ஆப்படிக்க போறோம்.
ஸ்கூல்லே
விட்டுறாதீங்க.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது இந்த மாணவன் green flowers விழிப்புணர்வு அமைப்பின் உதவியுடன் சுயமாக கற்று சிறந்த முறையில் பட்டப்படிப்பினை முடித்து எஸ் எல் எஸ் பரீட்சையில் சித்தி பெற்று இந்த உலகில் எங்களால் முடியும் என்று நிரூபித்து காட்டுகின்ற இம்மாணவனுக்காக green flowers அமைப்பினால் ஏற்பாடு செய்து இந்த மாணவனுக்கான சான்றிதழ்கள்.
எவ்வாறு எவ்வாறான வகையில் உதவிகள் செய்தீர்களோ, பங்களிப்புகளை வழங்கினீர்களோ அவர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகள். இந்த நிகழ்ச்சி ஒன்பது முப்பதுக்கு முடிவடைய வேண்டும் என்பதற்காக இரண்டு மூன்று சிறப்பு நிகழ்ச்சிகளை நாங்கள் நிப்பாட்டிவிட்டு இந்த நேரத்துக்கு முடிப்பதற்கு ஒத்துழைப்பு தந்த எங்களுக்கு எங்களது நிகழ்ச்சியாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதோடு, ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சிக்கு யார் யாரெல்லாம் எவ்வாறான பங்களிப்புகளை எவ்வாறான உதவிகளை செய்தீர்களோ அவர்களுக்கு அனைவருக்கும் எனது உள்ளங்கனிந்த மனப்பூர்வமான நன்றிகள். யார் யார் பேர் சில குறிப்பிடவில்லையோ அவர்களுக்கும் எனது மனம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தோடு மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் உங்கள் உதவிகள், ஒத்தாசைகள், ஆதரவுகள் தொடர்ந்தும் எங்க எமக்கு தருவீர்கள் என்று.
பாடுபட்ட அனைவரையும் நல்ல முறையில் நினைவு கூர்ந்து நன்றியுரை வழங்கிய சகோதரர் நிஸ்தாக் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளும் உரித்தாகட்டும். சுமார் ஒரு மாத காலமாக அல்லும் பகலும் பலவிதமான கஷ்டங்களுக்கு மத்தியில் இப்படியான ஒரு மேடை நிகழ்ச்சியை நாங்களே எதிர்பார்க்காத அளவு சனத்திரளின் மத்தியில் முதன் முறையாக அக்கரைப்பற்றில் நடாத்தி இருக்கிறோம் என்றால் இதுவே எமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றிதான். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை இடம்பெற்ற எமது நிகழ்வுகளில் எங்கள் உபசரிப்போ அல்லது எங்கள் வார்த்தை பிரயோகங்களோ பார்வையாளர்களாகிய உங்களையோ, குறிப்பாக green flowers srilanka அமைப்பினரையோ மனம் நோகும்படி செய்திருந்தால் எங்களை மன்னித்து மன்னித்து விடும்படி விழா குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். சபை கலையும் துவாவோடு விழாவினை வழி அனுப்பி வைக்கின்றோம். ஜஸாக் அல்லாஹ் ஹைரன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.